டேய் பூச்சி, எவனா நோட் பண்றானா நல்லா பாடுறா.
யாரும் இல்லைண்ணே.
நான் சொல்லிட்டேன்டா கூட்டு போறேன்னு, என் கை கால்லாம் ஆடுது.
நீயே ஒரு பயந்தாங்கோழி.
சனி பிடிச்சவனே.
இல்லண்ணே, இங்க தானே வரேன்னு சொன்னா இன்னும் காணுமே.
சீக்கிரம் வர்றேன்னாங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியல. ஒரு விசில் அடிச்சு பாப்போமா?
அண்ணே அந்த வண்டி நிக்குதுண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே.
ம், வாடா வாடா வாடா.
அண்ணா வாங்கண்ணே, எல்லாம் ஓகே தானே?
எல்லாம் ஓகே தான். உன் சட்டி பேஸ்ட் முத கொண்டு எல்லாம் உள்ள இருக்கு.
ஆமா, ரொம்ப முக்கியம். உள்ள ஏறுங்கண்ணே, யாரும் பாத்துட்டு போறாங்க.
வண்டியில ஏறியா விளக்கம் கொடுத்துட்டு இருப்பேன்.
வாங்க பூச்சி, ஏறு சீக்கிரம் ஏறா.
ஏறா பூச்சி, ஏப்பா சீக்கிரம் வண்டி எடுப்பா.
இருடா.
தம்பி கீரை போட்டுறாத தம்பி, சத்தம் கேட்கும்.
அண்ணா வண்டி எடுங்கண்ணே, போலாம்.
டீசல் போட்டிருக்கியா?
பங்காளி, சொல்லு பங்காளி.
பங்காளி நாங்க கிளம்பிட்டோம், இருட்டுறதுக்குள்ள வந்துருவோம். எல்லா சாமானும் வாங்கிட்டோம், தாலி மட்டும்தான் வாங்கல. வர்ற வழியில அதையும் வாங்கிட்டு வந்துடுறோம்.
பங்காளி, நீங்க எத்தனை காதல் ஜோடிங்க வந்தாலும் தாலி மட்டும் இந்த சங்கிலியோட செலவு. என்ன நீ வா பங்காளி, நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ம்
வர வர வர.
மதே, ஒரு ஜோடி வருது, பாத்துக்க.
அண்ணா ஆ முடிச்சிட்றேண்ணே.
ம், முடிச்சிரு.
சரிண்ணா.
டிரைவர் ஒரு நிமிஷம் வண்டி நிப்பாட்டுங்க.
டேய் டேய் என்னடா
அட வண்டி
பூச்சி
எதுக்குடா வண்டியை நிறுத்த சொல்ற?
நிப்பாட்டுங்க.
என்னடா
டேய் எவனோ
அட வண்டியை நிப்பாட்டியான்றா.
என்ன ஆச்சு
ஏய்
அவசரமா போய்கிட்டு இருக்கையில உயிரை வாங்காதடா.
சொல்றா?
நிப்பாட்டியா, நான் சொல்றேன்.
ஏன் நிறுத்த சொல்ற?
டேய் இரியா.
ஏய் ஏய்
சொல்றத கேட்காம போறான் பாரு.
ஏய், என்னாச்சு பூச்சி?
பூச்சி, ஏய் நில்றா பூச்சி.
டேய் பூச்சே,
நீ எங்கண்ணா ஓடுறான்?
எங்க ஓடுறான்? திருட்டு பையன் உள்ள ஏதாவது செய்யுது.
ஏய் பூச்சி வாடா இங்க.
ஏய் தானே.
ஐயோ,
நானும் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன்.
போடுங்கண்ணே, நல்லா போடுங்க.
ஏன்டா இப்படி பண்ற?
பைத்தியக்காரன் பயமுத்தி விட்டான் எல்லாரையும்.
ஏய் ஏன் அடிக்கிற குன்றவனே?
ஏன் இப்படி பண்ற?
என்னாச்சு அழகு?
ஒன்றும் இல்லை காயத்ரி,
அவளை போய் உட்கார சொல்லு.
ஏ பூச்சி, என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லை காயத்ரி.
அண்ணா நீங்களாவது சொல்லுங்கண்ணே.
என்னமா வண்டி இவ்வளவு ஃபாஸ்டா ஓடிக்கிட்டு இருக்கு, வண்டி நிக்கிறது கூட தெரியாம ஓடி போய் உச்சா போறேன்.
போடும்.
கொன்றுவேன் பாத்துக்க. அதுவும் காலங்காத்தால அந்த கருமத்தை
ஏய் அண்ணா அண்ணா பொம்பளை பிள்ளை முன்னாடி சொல்றேன் போனாங்க.
அண்ணா அண்ணா
உன்னை கொன்றுவேன். இனிமேல் சொல்லாம போய் அடி.
ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம், மூ அடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் போனேன். நீ தானே போன, என்னைய மட்டும் சொல்ற?
ம், இப்படி ஒரு அல்ப விஷயத்துக்கு சாக்கு கொடுத்தா ஓடுற?
உன்னை கொன்றுவேன் பாத்துக்க.
ம்,
சரி ஏறுங்க.
ஏய் எங்க வர?
உன் மேல இருக்கிற டென்ஷன்ல நான் பாதியிலே வந்துட்டேன், போயிட்டு வரேன்.
அண்ணா என்னண்ணா நீங்க ஏறுங்க வண்டியில இருங்க.
நீ அடிக்க கூடாது. ஏறு வண்டியில ஏறு.
ஐயோ இது நெருக்குதுடா.
போ.
டேய் வேணாம்டா.
ஏதோ ஒன்று முழுசா செய்யறது இல்லை, ஏறுங்க வண்டியில
டேய்
அடக்கிட்டே வா, அப்பதான்
ஏறா
ஐ அட அட கடவுளே, இவங்களுக்கு ஒரு சட்டம்
தெரியும். ஏறு.
வண்டி எடுங்கண்ணே.
எனக்கு ஒரு சட்டமா?
என்ன தாளவாடிக்கு போறீங்க? அங்கே சங்கிலியும் மோசமான சாராய வியாபாரி இருக்கான். நான் அங்கே இருக்க மாட்டேண்ணே, உங்களை இறக்கி விட்டு தான் நான் கிளம்பிடுவேன்.
அண்ணே சங்கிலி ரொம்ப நல்லவன். அவனை பத்தி உங்களுக்கு யாரோ தப்பா சொல்லியிருக்காங்க. அவன் என் பங்காளி. இருட்டுறதுக்குள்ள போகணும்ப்பா, அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கும்னு எனக்கு தான் தெரியும்.
யானை யானை, இதுக்குத்தான் பொண்டாட்டியோட பாதுகாப்புலேயே வளர்ந்துடணும். அடடா கல்லு முள்ளா குத்துதே. செருப்பு போடுறா போடுறா. ம் ஓடு ஓடு. யானை யானை. அங்கே என்னமோ சின்ன யானை ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ம்
ம்.
பய உள்ள.
அம்மா.
ஏண்டா யானை வர்ற ஒத்த காட்டு வழியா என்னை தனியா படுக்க வச்சுட்டு இங்கே எதுக்குடா வந்த? அது என் தலையை சுத்தி ஒரு டன் சாணி போட்டிருக்கு. கொஞ்சம் என் தலையில விழுந்திருந்தாலே செத்துருப்பேன். இங்கே ஏன்டா வந்த?
யோ, அந்த சாணியை கொண்டே உன்னையெல்லாம் அடிச்சு எழுப்பி பார்த்தியா? நீ தான் எந்திரிக்க மாட்டேன்ட்ட. சரி, கடைசி அவனை பார்த்துட்டு வருவான்னு பார்த்தா உயிரோட வந்துட்டே நீயே.
டேய், காட்டுல என்னை காவு கொடுக்கலான்னு பாக்குறியா? நடக்காது, உன்னை கொன்னே விடுவேன். இங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்க?
அழகும் காயத்ரியும்.
ஓஹோ, ஏன்டா நம்மளே கூட்டி வந்துட்டு ஓஹோ வேடிக்கை பார்த்தா தப்பு இல்லையா? இங்க பாரு, ஏட்டு நிமிட்டியா பேசாத, பேசாம வா வா, வயசுக்கு தகுந்த வேலையை பாரு.
அண்ணா, என்ன எண்டு கடை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேனே.
கொஞ்சம் இருந்தா வந்துடுறேன்.
ஐயோ, இது மட்டும் தப்பு இல்லையா?
ஏன் பெரிய மனுஷங்க பார்த்தா தப்பு இல்லை. வா, ஏன் கூட போட்டியா போடுற, ஏன் கூட.
யார் யா பெரிய மனுஷன்?
ஹே, என்னாச்சு?
ஏ பொறுக்கி, என்னடா பண்ணிட்டு இருக்க?
இல்லை, உனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னியா, அதான் மயில் இறகால உன்னை வருடி விட்டு தூங்க வைக்கலான்னு ட்ரை பண்ணுறேன்.
ம்,
தூங்குறியா? ம் ம் ம்
யாரு நீயா? நீ எப்படி தூங்க வைப்பேன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல இடத்த காலி பண்ணு.
ஒன்றே ஒன்று இரு
ஏய் பொறுக்கி, வேண்டாம் வேண்டாம்.
ப்ளீஸ். காயு. ஏய் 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 காயத்ரி இரு.
போடா பொறுக்கி.
அன்னைக்கு என்னடா சொன்ன? வாழ்ந்தா அந்த பொண்ணோட தான் வாழ்வேன், இல்லைன்னா செத்துருவேன்னு சொன்ன. இன்னைக்கு என்ன பொண்ணு வேணா பிரிச்சு வச்சிருங்கிற. சங்கிலிக்கு பிரிச்சு வச்சு பழக்கம் இல்லடா, சேர்த்து வச்சுதான் பழக்கம்.
இல்லைங்கண்ணே, விட்டுருங்க, ஒத்து வராதுங்கண்ணே, பிரிச்சு விட்டுருங்க.
என்னடா ஒத்து வராது? வாழ்ந்தா அந்த பொண்ணோட வாழு, இல்லைன்னா செத்து ஒளிஞ்சிரும் போட. என்னண்ணே இந்த மாதிரி ஆளுங்களை கூட்ட என்ன அசிங்கப்படுத்துறீங்க?
ஏய் காயத்ரி ஓட.
கிட்ட வந்த
ஏய் வாங்க, ஐ வாங்க.
ஏய் வேண்டாம்.
ஏய் நில்லு. ஏய் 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 காயத்ரி வாங்க வாங்க வாங்க.
என்ன?
ஏய் போலீஸ் போலீஸ் போறாங்க பாரு. உங்க அப்பா தம்பிச்சிருப்பாரு.
என்ன மதி, இப்பெல்லாம் சரக்கு ஒழுங்கா போய் சேரது இல்லையா? என்னதான் பண்றீங்க?
அண்ணே கொஞ்சம் கெடுபிடி ஜாஸ்தியா இருக்குண்ணே, அதனால தானே. சரி பண்ணலாம் விடுங்கண்ணே.
எனக்கு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, சரக்கு போயே ஆகணும். வேணா நீ போகாத, ஆள் அனுப்பு.
ம் ஆ ஆ
என்ன புரியுதா? என்ன பங்காளி, வந்ததுல இருந்து ஆளையே காணோம், எங்க போயிருந்தீங்க?
ஆ, ஆனா இங்கதான் இருந்தான். இப்பதான் அந்த பம்பு செட்ல போய் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வந்தோம். என்னடா
இல்லையே, குளிச்ச மாதிரி தெரியலையே, மூஞ்சி பூரா ஒரே இருளஞ்சு கிடக்கு.
அப்படியா? இல்லங்க, காடு மலையா இருக்கு, புது இடம் வேற, தூக்கமே இல்லை. அதான்.
கந்தசாமி ஏன் போய் சொல்ற? அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, நேற்று நைட்டு சரக்கு அடிச்சுட்டு காட்டுக்குள்ள படுத்து கிடந்தாப்ல, தலையை சுத்தி யானையெல்லாம் பேண்டு வச்சிருந்ததா, அதான் இருள் அடிச்ச மாதிரி இருக்காப்ல.
என்ன பங்காளி, அவ கேட்டாங்களா?
கேட்டியா மது?
அவ கேட்டாங்களா? ஒன்றுமே. ஏன் பங்காளி, காடு பூரா யானை சாணியா இருக்கே, உருப்படி எத்தனை இருக்கும்?
அது பத்தொன்பது இருக்கு பங்காளி, அது பிரச்சனை இல்ல.
ம் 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 பங்காளி, காட்டுக்குள்ள இருக்கிறதான்னு சொல்றாரு, நாட்டுக்குள்ள நான் ஒருத்தர் இருக்கிறது தெரியும்.
என்ன தெரியுமா, காட்டுக்குள்ள யானை மட்டும் இல்ல, சிங்கம் புலி எல்லாமே இருக்கு. போறேன்னு வச்சுக்க கடிச்சிட்டு போயிடும்.
நீ வேற உன் புராணம் பாடிக்கிட்டே இருப்ப. நீயே யானை சாணியை பார்த்து பயந்து போய் கிடக்குற சும்மா.
ஏண்டா ஏண்டா நான் பயந்து உன்கிட்ட சொன்னா ஏன்டா இப்படி கேவலப்படுத்துற? ஏன்டா இப்படி கேவலப்படுத்துற? உன்னை நான் கொல்ல உன்னை.
பங்காளி விடு பங்காளி, விடு அவனை, விடுவியா?
Police police police.
Sir வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
சார்
நல்லா இருக்கேன்பா.
உட்காருங்க சார்.
நீ எப்படி இருக்க சங்கிலி?
நான் நல்லா இருக்கேன் சார்.
ம்
பங்காளி உட்கார் பங்காளி.
வணக்கம்.
சார் அது பங்காளி, அது அவரோட அசிஸ்டன்ட்.
ம் ம் அப்படியா?
ரெண்டு பேரும் திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க, ஒரு கல்யாண விஷயமா.
பேரு பூச்சி. ஆ ஆ
ம்
மதி, ம் என்ன சார் இந்த சின்ன விஷயத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே அனுப்பியிருப்பேன்ல சார்.
ம் இந்தடா கொண்டு போய் பேக்கில் வை.
இனிமேட்டு இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க வராதீங்க.
ம்
ஃபோன் பண்ணுங்க, நானே அனுப்பி விட்றேன்.
இதுக்காக நான் வரல சங்கிலி.
ம்
ஒயின் ஷாப் சரக்கை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சு.
அட
அதுதான் மூலிகை சரக்கை சாப்பிடலான்னு உன்னை பார்க்க வந்தேன்.
அப்படியா சார்? டேய் அந்த கேன் எடுத்துட்டு வா.
ஏன் சார் ஒயின் ஷாப்பில் இனி மூலிகை சரக்கை வச்சு விற்கலாமா? ம் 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 இந்தாங்க இந்த.
தம்பி கொஞ்சம் பேசாம இரு. ஆ நிறைய வேலை இருக்கு சங்கிலி, நான் வரேன்.
ஓகே சார், போயிட்டு வாங்க.
என்ன ஏட்டு போலாமா?
சொல்லுங்க சார். போகலாம் சார்.
ஏன் பங்காளி, கூலிங் கிளாஸ் போட்டு காக்கி பேண்ட் போட்டு வந்தா தான் சரக்கு கொடுப்பீங்களா? எங்களுக்கெல்லாம் சரக்கு கிடையாதா?
அதுல பங்காளி, அது பழைய சரக்கு.
ம் ஆ
நமக்கு வருது பாரு, சுட சுட காய்ச்சினது. உலகத்துல அந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காது.
ம்
குழந்தை அதை எடுத்துட்டு வாமா. இங்கெல்லாம் உங்களை வர வைக்காத மதி.
சரி பார்த்துக்கிறேண்ணே.
சரி சரி விடு,
ம்
ஆ
வாங்கிட்டாங்களா பாத்துக்கலாம். சாப்பிட்டு பாரு பங்காளி.
ஏன் பங்காளி, இவரே ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது, இவருக்கு குழந்தைன்னு பேர் வச்சிருக்கீங்க. ஆ ம்
யோ இந்தையா, ஏன்னா சொன்னா கேளியா,
என்ன தூக்குதா?
ஆ சரி,
சாராய வாடை யானைக்கு பிடிக்காதியா. நேத்து தப்புச்சிட்ட, இன்னைக்கு யானை கிட்ட மாட்டேன்னு வச்சுக்க, யானை மிதிக்கிற மேல ஓசானி வெளில வந்துடும் பாத்துக்க.
உன்னே கொன்னே விடுவேன் பார்த்துக்க.
இரு, அங்கெல்லாம் குடிக்கிறாங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன், நீ போ.
ம் ஏய் குடிக்காத.
சத்தியமாக குடிக்க மாட்டேன், போ.
இந்த வரியா சொன்னா கிளியா குடிக்காதயா.
சும்மாறா, குடிச்சா தாண்டா பெரிய மனுஷன் ஆக முடியும்.
யோ, நீ எல்லாம் என்னோட பெரிய மனுஷனா? நீ எல்லாம்
நம்மள விட குடிக்கிறாங்களா இருப்பாங்க.
ம், பய உள்ள எப்படி குடிக்குதுன்னு பாருங்க, தமிழரை மட்டும் கூட இல்லை.
ஏண்டா சொன்னா கேட்க மாட்டியா நீ எல்லாம்?
பார்த்து பார்த்து. ஏய், மரியாதை இல்லாம பேசாத முதலாளி கனெக்ஷன் காந்தசாமி.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, உன் கனெக்ஷன் எல்லாம் கட் பண்ணிட்டான்.
ஏய், அழகுறேன் அழகுறேன்.
இல்ல
என்னண்ணே ஆரம்பிச்சிட்டிங்க போல இருக்கு.
ஆ, என்னப்பா போர் அடிக்குது, பங்காளி ஏதோ மூலிகை சரக்குன்னாரு, அதான் விட்டு வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
ம்
மதி, அழகுக்கு சரக்கு விடுறா.
ஐயோ சரக்கா எனக்கு வேணாம்ண்ணே, நீங்கள் சாப்பிடுங்க.
ஏன் தம்பி சாப்பிடு, இந்த சரக்கு நம்ம தோட்டத்திலே காய்ச்சினது, சாப்பிடு.
பயப்படுறான் பாரு, பயப்படுறான் பாரு.
வேணாம்ண்ணே, இருக்கட்டும்ண்ணே.
ஐயோ, நீங்க வீட்டுல காய்ச்சினாலும் சரி தோட்டத்துல காய்ச்சினாலும் சரி, அழகு சரக்க தொடவே மாட்டேன். அதுவும் சரக்க சாப்பிடையில பிரியாணியை தொடவே மாட்டேன்.
அண்ணே
ஏண்டா சரக்கு அடிக்காம வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா?
அதானே.
அதுவும் சரக்க சாப்பிட்டு பிரியாணியை சாப்பிட்ட கதை. ம் ம்.
ஞாபகப்படுத்தாத விடுண்ணே. சார் வாங்க சார்.
என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
ஏதாவது வேலையா இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் சார், வாங்க உட்காருங்க, வாங்க வாங்க சார்.
ம், நீங்களும் உட்காருங்க தம்பி.
சார் நான் போய் டீ காஃபி ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தம்பி. உங்கள் கூட ஒரு சின்ன பையன் இருந்தானே.
ஆமாம் சார், ஓனர் கூப்பிட்டாருன்னு பக்கத்தில் கடை வரைக்கும் போயிருக்கான்.
ஓ, ஒன்றும் இல்லை, அவன் இருந்தால் கொஞ்சம் ஒயின் ஷாப் வரலையும் அனுப்பலான் இருந்தேன்.
பரவாயில்ல சார், நான் போயிட்டு வரேன்.
ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், என்ன வேணும் சொல்லுங்க.
நல்ல சரக்கா ஒரு ஆஃப் வாங்கிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாவது வாங்கிக்கோங்க.
எனக்கு ஒன்று வேணாம் சார், நான் போயிட்டு வந்துடுறேன்.
தம்பி தம்பி
ஆ
அப்படியே வரும்போது ரெண்டு பிரியாணி பொட்டலம் வாங்கிட்டு வாங்க.
ஆ ம் சரி சார், இது வந்துடுறேன்.
சரி வாங்க. பரவாயில்லையே தம்பி, சொல்லாமலே எல்லாத்தையும் கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டீங்க. என்ன சாப்பிட்ட உடனே வெத்தலை பாக்கு போடுவேன், பழகி போச்சுல்ல. உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்.
அதுக்கு என்ன சார், ரெண்டே நிமிஷம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஹேய், இங்கே ஏண்டி வந்த?
ஏன் வேற யாரையாவது எதிர்பார்த்தியா?
சச்சே, உங்கள் அப்பா மேலே தான் இருக்காரு.
யாரு? எங்க அப்பா.
ம் உங்கள் ஒப்பன் சத்தியமாக சொல்கிறேன், போய் பாரு, போய் பாரேன்.
இதை நான் நம்பணும். அவர் ஏன் இங்க வரணும்? ம்,
நம்புறதே இல்லை. எதுக்கு வந்திருக்கா பாரு.
ஐயோ, அப்பாதான்.
அப்பாதான்.
ம், பாத்தியா சரக்கு அடிச்சிட்டு இருக்காரா?
ம்,
வெத்தலை வேணுமா? அதை வாங்கிட்டு வர போறேன்.
நீயும் குடிச்சிருக்கியா?
இல்லடி லூசு, நான் ஏன் குடிக்க போறேன்?
எங்க ஊது? இங்க ஊதுப்பா.
போதுமா?
சரி, மறுபடியும் நீ மேல போனா அவர் என்ன சொன்னாலும் குடிக்க கூடாது, ப்ராமிஸ்.
நான் ஏன்டி குடிக்க போறேன்? நான் குடிக்க மாட்டேன்.
பண்ணடி செல்லம்.
அப்ப நம்ப மாட்டேன்.
நம்ப மாட்டேன்.
சத்தியமா குடிக்க மாட்டேன், போ.
சரி போ.
இருக்கு.
ரொம்ப நன்றிங்க தம்பி. இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
இல்லை சார், நீங்க சாப்பிடுங்க. நான் வேணா பிரியாணி சாப்பிட்றேன்.
அப்படியா?
ம்.
சரி சாப்பிடுங்க. என்ன தம்பி நெஞ்சு வலிக்குதா? வலிக்கும். ஏன்னா நீங்கள் சாப்பிட்டது விஷமாச்சே, வலிக்கும். எனக்கும் வலிச்சது, இதை விட அதிகமா. எப்ப தெரியுமா, நீயும் என் பொண்ணும் கோயில்னு கூட பார்க்காம கொஞ்சிட்டு இருந்தீங்களே அப்போ. ஏண்டா ஒரு பொண்ணை பெத்து இருபது வருஷம் வளர்த்து ஆளாக்கி வச்சிருந்தா வெறும் இருபதே நாளில் பின்னாலேயே சுற்றி எதையோ பேசி மயக்கி இழுத்துட்டு போயிடுறீங்க. நாங்கள் ஊர் ஊரா தேடணுமா? ஊருக்குள்ள ஒன்றுக்குமே உதவாத உதவாக்கிற பசங்க நாலு பேரும் உனக்கு சப்போர்ட்டாக நிற்பானுங்க. இந்த நாச்சியப்பன் மான மரியாதையோட வாழ்றவன்டா. உன்ன மாதிரி எச்சக்கலை நாய்ங்க பின்னாடியெல்லாம் அலைய முடியாது. நீ உயிரோட இருந்தா நான் உயிரோட இருக்க முடியாது. செத்து தொலடா நாயே.
நாய் வால நிமித்த முடியுமா? பொய் சத்தியம் பண்ணிட்டு எப்படி கிடக்குது பாரு பொறுக்கி. டேய் பொறுக்கி, எந்திரிடா பொறுக்கி. டேய் எந்திரிடா. டேய் பொறுக்கி. அழகு அழகு அழகு, என்னாச்சு? அழகு என்னாச்சு? அழகு.
டாக்டர் சார், எப்படி சார் இருக்கு?
கவலைப்படாதீங்க, அவர் பொழைச்சிக்கிட்டாரு.
அப்பா முருகா,
நீங்க நினைச்ச மாதிரி அவர் ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிடல. அவர் சாப்பிட்ட சாப்பாடுல தான் பாய்சன் கலந்துருக்கு.
ஐயோ,
ஒருவேளை அவர் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டிருந்தா அவரை காப்பாத்துறது ரொம்ப ரிஸ்கா இருக்கும். Now is in out of serious. இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல நீங்க அவரை போய் பார்க்கலாம்.
நன்றிங்க, நன்றி. எப்பா முருகா,
ஏன்டா இப்படி பண்ண? நீ பாய்சன் சாப்பிடுற அளவுக்கு அப்படி என்னடா நடந்தது? சொல்லு அழகு, சொல்லுடா.
என்னடா புச்சி நாச்சிருக்கேன் இவ்வளவு குடும்பக்காரனா? இனிமேலும் நீ உங்க வீட்டுல இருந்தேன்னா மகன் கூட பார்க்காம மானம் கௌரவம்னு ஏதாவது சொல்லி உனக்கு ஒரு பிரியாணி பொட்டலத்தை வாங்கி கொடுத்து உங்க அப்பையும் க்ளோஸ் பண்ணிடுவேன். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்னா நான் சொல்றதை கேளுங்க. இதுதான் பங்காளி நடந்தது. அதுதான் அங்கிருந்து ஓடி வந்துட்டோம்.
பங்காளி, நல்ல முடிவு தான் எடுத்திருக்கீங்க. ஒன்னும் கவலைப்படாதீங்க. ரெண்டு நாள்ல கல்யாணத்தை முடிச்சிருவோம். என்ன தம்பி, சந்தோஷம் தானே?
ம், ம் சரிண்ணே.
எங்கேயாவது வெளில கூட்டு போயிட்டு வாங்க. என்ன?
ஏய் காயு, நில்லு.
லவ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு கிஸ்ஸாவது கொடுத்துருக்கியா? இப்போ கொடுக்கலாம்ல?
அட பாவி, நீ கிஸ் பண்ணதுனால தானே லவ்வே வந்தது.
அது ஏதோ அவசரத்தில் கொடுத்தது. இப்போதான் கல்யாணம் ஆக போகுதுல்ல, இனிமேல் நம்ம யாருக்கு பயப்படணும்? ஒன்னே ஒன்று ப்ளீஸ், ஒன்னே ஒன்று, ஒன்னே ஒன்று காயு ப்ளீஸ்.
கிட்ட வராத, வேண்டாம், போடா பொறுக்கி.
ஏய் எனக்கு வேணும். ஏய் காயத்ரி நில்லு. ஏய் ஏய் ஓடாத, நில்லு. புட்டிச்சேனா விட மாட்டேன் உன்னை. ஏய் நில்லு காயு, நில்லுமா. ஏய் வா இங்க.
இருமா, நான் எடுத்து விடுறேன், அழாத.
காயு நில்லு. ஏய் நில்லு, ஏன் ஓட விடுற? ஏய் என்னாச்சு காயத்ரி?
என்னாச்சு காயத்ரி? என்னாச்சுமா?
ஐயோ, அம்மா,
காயத்ரி, காயத்ரி, நீ ஏமா இந்த வெள்ளம் செய்யற? நான் இருக்கும்போது ரொம்ப வலிக்குதாடா செல்லம். ஷோ.
என்னை மன்னிச்சிரு காயு, இதெல்லாம் என்னால் தானே வந்தது. நான் ஹாஸ்பிட்டலே செத்து போயிருந்தா நீ உங்கள் அப்பா அம்மாவோட சந்தோஷமாக இருந்திருப்பல்ல.
நானும் செத்திருப்பேன்டா
ம்ஹும்.
அழகு.
ஆ,
ஒருவேளை நான் செத்துட்டா?
நான் செத்துட்டு உனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, ஆனால் எனக்கு நீ மட்டும் தானே இருக்க. நீ இல்லைன்னா நானும் செத்துருவேன்.